என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வியாழக்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற துவாரகமாய் ஆலயத்தில் இன்றைக்கி சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனைகளை கண்டிப்பாக அனுப்பி வைங்க. நாம் எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணலாம். உங்கள் பிரார்த்தனைகளையும் அப்பா நிறைவேற்றி தருவார். சாய்ராம். ஓம் சாய்ராம். நாம் எல்லாருமே 2024ஆம் ஆண்டு வரவேற்க தயாராக இருக்கிறோம். 2023 ஆண்டு சிலருக்கு மகிழ்ச்சியான ஆண்டாக இருக்கும், சிலருக்கு பல சோகங்களையும் தந்திருக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். எல்லாத்தையும் நாம் கடந்து போக வேண்டியதுதான். ஏன்னா ஒரே இடத்துல நிலையாக நம்ம நிற்கக்கூடாது, எல்லாத்தையும் கடந்து ஒரு இடத்துக்கு போக வேண்டும். அதுதான் அப்பா நமக்கு கொடுத்த பெரிய பெரிய பாடம். இன்னைக்கு நம்ம கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற துவாரகமாய் ஆலயத்தில் புத்தாண்டு செலிப்ரேஷன் பண்ணுறது எப்படின்னா, டிசம்பர் 31ஆம் தேதி நைட்டு 12 மணிக்கா அப்பா முன்னாடி எல்லா குழந்தைங்களும் வரேன்னு இருக்கிறாங்க. ஏன்னா குழந்தைங்க நிறைய பேர் சாயனா நாங்கள் வரோன்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லாரும் வந்து அங்கே சிறப்பாக கேக்கு கட் பண்ணி கொண்டாடி நைட்டு அவருக்கு ஒரு கேக் கட் பண்ணி கொண்டாடி குழந்தைங்களாம் மகிழ்ச்சியாக கொண்டாடுறது. அதுக்கப்புறம் காலையில் 6 மணிக்கெல்லாம் அப்பாவுக்கு அபிஷேகம் பண்ணி ஆரத்தி பண்ணி அங்கே வர சாய் சகோதர சகோதரிகள், அப்போ வர சாய் சகோதர சகோதரி எல்லாருக்குமே அப்பா கையால் 2 நாணயங்கள் கொடுத்து அப்பாவோட கேலண்டர், நம்மளுடைய துவாரகமாயில கேலண்டர் ஒன்று போட்டுருக்கிறோம், அதை கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். அது முடிஞ்ச உடனே மதியானம் 12 மணிக்கு ஆரத்தி அன்னதானம். நீங்கள் மதியானம் ஆரத்தி அன்னதானத்தோட சிறப்பாக கொண்டாடலாம். அன்னதானத்தில் இனிப்பு கலந்து எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி. அது முடிஞ்சு அப்போ வர்ற குழந்தைங்களுக்கு ஒரு பரிசு பொருள் கொடுக்கலாம். ஏன்னா பசங்களுக்கு இப்போ தேர்வு நேரம் நிறையா வந்துன்னு இருக்குது. இப்போ தேர்வு பிப்ரவரி மார்ச்லாம் தேர்வு, அந்த தேர்வை நல்லபடியாக எழுதணும்னு சொல்லிட்டு பேனா, பென்சில், ரப்பர், ஷார்ப்னர் இது எல்லாமே அடங்கிய ஒரு கிஃப்ட் பாக்ஸு குழந்தைங்களுக்கு கொடுக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. ஏன்னா குழந்தைங்களுக்கு நாம் எப்பயுமே ஏதாவது இந்த புத்தாண்டு அதுவுமாக படிப்பு சம்மந்தப்பட்டதை கொடுக்கும்போது அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அவங்க வாழ்க்கை நல்லபடியாக இருக்குமென்றதுக்காக அவங்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்டது. இதுதான் நம்மளுடைய புத்தாண்டு. அன்றைக்கி ஈவினிங்கு திருப்பி ஆரத்தி அபிஷேகம் சிறப்பாக நடைபெறும். இப்படி நம்மளுடைய புத்தாண்டு கொண்டாட்டங்களை நாம் வச்சிருக்கிறோம். இதில் நீங்கள் எல்லாரும் வந்து கலந்து கொள்ளலாம். கும்மிடிப்பூண்டி எங்கே இருக்குன்னா, கும்மிடிப்பூண்டி ஸ்ரீராம் கார்டனில் அமைஞ்சிருக்கிற நம்ம துவாரகமாய் ஆலயத்துக்கு எல்லோரும் வாருங்கள், புத்தாண்டை சிறப்பாக கொண்டாடுங்கள். அதுதான் அப்பா பெருசாக உங்ககிட்ட வேண்டுகோள் வைக்கிறேன். இது நம்மளுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம், ஒரு சாய் சகோதரர் எனக்கு கேட்டார், சாயண்ணா நான் சம்பாதிக்கிறேன், ஆனால் என்னால் ஒரு காசு கூட சேமிக்கவே வைக்க முடியல. அவர் சொன்ன வார்த்தை, நான் நிறைய சம்பாதிக்கிறேன், ஆனால் என்னால் சேமிக்கவே வைக்க முடியல.
செலவு எதாவது வந்துக்கினே இருக்குது, நான் என்ன பண்ணுறது, நான் இந்த சேமிக்கணும், கொஞ்சமாவது எடுத்து வைக்கணும், எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது, நான் எடுத்து வைக்கிறேன், நான் என்ன பண்ணணும்னு கேட்குறாங்க. இந்த சந்தேகம் நிறைய பேர் என்கிட்ட கேட்டுருக்கேன். சாய்னா நான் பணம் சேர்க்கணும், நான் சம்பாதிக்கிறேன், பணம் சேர்க்க முடியல, என்னால் என்ன காரணம் எனக்கு தெரியல சாய்னா, நீங்கள் எதாவது சொல்லுங்கன்னாங்க. உங்களுக்கு அப்படி இருந்தால் கண்டிப்பாக இதை பாருங்கள். இது கடவுள் நமக்கு சில வழிகளை சொல்லியிருப்பார்ல, அதே போல் தான் இந்த வழியை நான் சொல்ல போகிறேன். இது என் சொந்த வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்களை நான் சொல்லணும். முதல்ல இதை எனக்கு கற்றுக் கொடுத்தது எங்கள் மனைவி தான். ஏன்னா எங்கள் மனைவி சேமிப்பதில் மிகப்பெரிய கெட்டிக்காரின்னு நான் சொல்லுவேன். உண்மையிலே சொல்லுவேன், நான் சம்பாரித்து எவ்வளோ கொடுத்தாலும் நான் என்கிட்ட நான் சேமிக்கிற பழக்கம் இருக்காது, வருதா செலவு பண்ணிக்கினே போயிடுவேன். ஆனால் என் மனைவி சேமிக்கிற பழக்கம், நான் ஆரம்ப காலத்தில் திருமணம் ஆன புதுசுலேயே அதை நான் அவங்கக்கிட்ட எதிர்பார்த்தேன். எதிர்பார்த்து அவங்க சரியாகவே நடைமுறைப்படுத்தி இருக்கிறாங்க. அதான் உண்மை. சேமிப்பது எப்படின்னா ரொம்ப எளிமை செய்கிறாங்க. நீங்கள் இப்போ என் மனைவி பண்ண விஷயம், நான் திருமணம் ஆன புதுசில் சம்பாதிச்ச காசு 9,000 தான் என் மாதம் சம்பளமே. அப்போ ஒரு 16 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 9,000 தான் சம்பளம் எனக்கு. அப்போ இதை வச்சு தான் சென்னையில் இதை வச்சு தான் குடும்பம் நடத்தணும். உண்மையிலே சொன்னால் குடும்பம் நடத்தணும். அப்போ அதை வச்சு திறமையாக குடும்பம் நடத்தினாங்க, சேமிச்சாங்க. நான் 9,000 சம்பளம் வாங்கி கொடுத்துருந்தேன்னா, ஆனால் அவங்க சொல்லுவாங்க எப்படி, நான் எல்லார்கிட்டையும் உங்கள் வீட்டுக்காருக்கு எவ்வளோ சம்பளம்னு கேட்டால் அவங்க 9,000 சொல்லவே மாட்டாங்க, 8,000 தான் சொல்லுவாங்க. நான் கேட்பேன், ஏன் 8,000 சொல்கிறேன், நான் 9,000 தானே உங்ககிட்ட தரேன்னு. அவங்க சொன்ன ஒரே பதில், இந்த 1000 நீங்கள் மறந்துடுங்க, நீங்கள் வாங்குறது 8,000, இதுக்குள்ளே தான் நம்ம குடும்பமே நடத்தணும், இதுக்குள்ளே தான் எல்லாத்தையும் நம்ம பண்ணணும். இந்த 1000 ரூபா என்ன பண்ணுவோன்னா அது சேமிப்பு. உண்மையிலே தராம் அதை அப்போ சேமிச்சாங்க. 8,000 எடுத்து போஸ்ட் ஆஃபீஸில் அப்போ இருக்கிற ஆர்டி 1000 ரூபா போட்டால் 5 வருஷத்துக்கு போடணும், இல்லை எல்ஐசி ஏதோ ஒரு இன்சூரன்ஸ் ஏதோ ஒன்று அவங்க பண்ணாங்க. நாம் வாங்குகிற சம்பளத்தை கண்டிப்பாக 1% நாம் தனியாக எடுத்து வைக்கணும் சேமிப்புக்குன்னு. அதனால தான் சொன்னாங்க என் மனைவி, நீங்கள் 10,000 வாங்கினா 9,000 சம்பளம் சொல்லுங்கள், நீங்கள் 15,000 வாங்கினா 13,000 சொல்லுங்கள், 20,000 வாங்கினீங்கன்னா 18,000 சொல்லுங்கள், அந்த 2,000 நீங்கள் மறந்துடுங்க, சம்பளத்தில் அதை கணக்கே சேர்க்காதீங்கன்னுவாங்க. இப்படி எடுத்து வச்சா அந்த நானே அதுக்கப்புறம் நான் சம்பளமே 8,000 நினைக்க ஆரம்பிச்சிட்டேன். நானே அந்த 9,000 மறந்துடுவேன். நான் 8,000 8,000 தான் கணக்கு வரும். அந்த 1,000 1,000 1,000 சேர்ப்பாங்க. ஒரு 5 வருஷத்துக்குள்ள ஆர்டியில் போட்டாங்கன்னா அது ஒரு தொகை வரும். அதை எடுத்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுவாங்க. அந்த பணம் தனி. ஃபிக்ஸட் டெபாசிட்டில் அப்போ போட்டிங்கன்னா அதுக்கு ஒரு வட்டி வரும். அப்போ நம்ம திரும்ப ஒரு ஆர்டி போடுவாங்க. அப்போ இந்த நம்ம ஆர்டி கட்டுறது இந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டில் வர வட்டியும் சேர்த்து போடுவாங்க. இப்படித்தான் பணம் சிறுக சிறுக சேர்க்கணும். உண்மையிலேயே நாம் சேர்க்கணும் சேர்க்கணும், உண்டியில் சேர்க்கணும், இதெல்லாம் சேர்க்கவே முடியாது, கண்டிப்பாக சேர்க்க முடியாது. நாம் என்ன வருமானம் வாங்குகிறோமோ அதில் ஒரு பங்கை நாம் சேமிப்புக்குன்னு எடுத்து வைக்கிறோம். அப்படி எடுத்து வச்சாதான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க முடியும். அதே மாதிரி என் மனைவி ஆடம்பரமான பொருள்களை விரும்பவே மாட்டாங்க.
ஒரு ட்ரெஸ் எடுக்க போகிறோம், என் மனைவியும் சரி என் பிள்ளைகளும் சரி ட்ரெஸ் எடுக்க போகிறோம். 1500 ரூபாய்க்கு சேரீ கட்டுவாங்க, 500 ரூபாய்க்கு சேரீ கட்டுவாங்க. என் மனைவி வெறும் 500 ரூவா சேரீ மட்டும்தான் எடுப்பாங்க. ஏன்னா ஏங்க சேரீ 1500 ரூவா சேரீ எடுத்து அதை கட்டுறதுக்கு எங்கேயோ ஒரு வாட்டி தான் கட்ட போகிறோம், அது எதுக்கு 500 ரூவா சேரீ ஒரு 3 சேரீ வாங்கிட்டா கூட அதை நம்ம வச்சுக்கலாம்ல ஒரு நிறைய நாளுக்கு அப்படின்னு சொல்லி. அதேமாதிரி எல்லாத்துலேயுமே என்ன சொல்ல, வெட்டி பந்தாவுக்கு செலவு பண்ண மாட்டாங்க. இந்த வெட்டி பந்தா மற்றவங்க நம்மளை பார்க்குறாங்க என்பதற்கு நாம் செலவு செய்ய ஆரம்பித்தா நம்ம சேமிப்பையே சேமிக்கவே முடியாது. உண்மைதான் அது. எல்லாத்துலேயும் ஒரு எளிமையை கடைபிடிப்பாங்க. எளிமையாக தானே, ரொம்ப பிச்சைக்காரங்க என்ன சொல்கிறது, அதேமாதிரி ரொம்ப கஞ்சனாமல் இருக்க மாட்டாங்க. இல்லாதவங்க ஏதாவது கேட்டால் தன்னுடைய சேமிப்பு பணத்தையே கொடுத்தவங்க அந்த காலத்துலேயே அப்பயே கொடுப்பாங்க அவங்க. அவங்க ஒருத்தவங்க அப்போ ஒரு திருமணத்துக்கு வந்து கேட்டாங்க அவசரத்துக்கு, தன்னுடைய சேமிப்பு பணத்தை எடுத்து கொடுத்தாங்க அவங்க. இப்படித்தான் சேமிக்கணும் சாய்ராம். நம்மளுடைய வருமானத்தில் ஒரு பங்கை நம்ம யாருக்கும் வெளியே சொல்லவே கூடாது. நம்ம வாங்க நமக்கே தெரியக்கூடாது. அது சேமிப்புக்கு எந்த காரணத்தை கொண்டும் எடுக்கக்கூடாது. அப்படி நாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா தான் அது நமக்கு மிகப்பெரிய வரமாக வரும். சேர்க்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனாலும் சேர்த்து பார்த்தா பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். அது ஒரு ஏதாவது ஒரு நல்ல செலவுக்கு அதை பயன்படுத்தலாம். கண்டிப்பாக ஏதாவது நல்ல செலவுக்கு அதை நம்ம கடவுள் காட்டுவார். இப்படி நீங்கள் வாங்குகிற சம்பளத்துலேருந்து இல்லை நீங்கள் செய்கிற பிஸ்னஸ்லேருந்து ஒரு பங்கை தனியாக எடுத்து வச்சு நான் அதை கணக்கிலே சேர்க்கக்கூடாது. அப்படி யார் சேர்க்கிறார்களோ, அப்படி யார் தைரியமாக சேர்க்குறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைவார்கள். இது உண்மை, இது அனுபவபூர்வமான உண்மைகள். ஏன்னா எறும்பு மழை காலத்தில் சேர்த்து வைக்கும். உண்மையிலே எறும்பு, ஏன்னா மழை காலத்தில் வெளியே போய் நம்மளால் சம்பாதிக்க முடியாதுல்ல. உண்மையிலே அந்த கொரோனா காலத்தெல்லாம் நாங்கள் அப்படி தான் இருந்தது. சேமிப்புக்கு தான் எங்களுக்கு பெரிய உதவியாக இருந்தது. ஏன்னா வேலை இல்லை, எதுவுமே இல்லை, வெளியே போக முடியல. அப்படி ஒரு உதவி பண்ணது அந்த சேமிப்பு இருந்துச்சு, அந்த காசு மட்டும்தான். இது ஏன் இது இப்படி நீங்கள் யாராவது ஒருத்தர் கடைபிடிங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை உங்களை தேடி வரும் சாய்ராம். பணம் வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. ஆனால் இதை மட்டும் செஞ்சு பாருங்கள், பணம் உங்கள் வீட்டில் தங்க ஆரம்பிக்கும். பணம் சேர சேர உங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும், கண்டிப்பாக ஆர்வம் வரும். என் அக்கௌண்ட்டில் இப்போ 1,00,000 ரூபாய் இருக்குன்னா நமக்கு எவ்வளோ சந்தோஷம், அதை நினச்சி பாருங்கள். அந்த ஒரு நினைப்பே உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். எனவே நீங்கள் இப்படி சேமித்தா பணம் சீக்கிரமாக சேரும், உங்கள் எதிர்காலமும் நல்லாயிருக்கும், உங்கள் பிள்ளையோட எதிர்காலமும் நல்லாயிருக்கும் சாய்ராம். முயற்சி பண்ணி பாருங்கள். பணம் சேருவதற்கு எளிய வழி இது மட்டும்தான். செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.